அனைவருக்கும் வணக்கம். நான் தயா மலர் மோதித்தாலிருந்து. நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதே போல் நீங்களும் இருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இன்று நாங்கள் புதிதாக ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இனி வருகின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்னும் சில நிமிடங்களில் வெடி காணொலிகளை பார்த்து நாங்கள் இந்த சேனலை ஆரம்பிக்க இருக்கிறோம். அதற்கு நீங்கள் உங்களுடைய முழு ஒத்துழைப்பை தந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி கேட்டுக்கொண்டு வீடியோ காணொலிக்கு போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டை மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சகல மக்களும் மகிழ்ச்சியாக மகிழ்ந்து நாங்களும் இதோட வெளியே போட்டு காரை ஏதோ பத்திட்டு போல வீடோ காடோ இருக்கு. அந்த ஜனமெல்லாம் நிக்குது, விசிறி போக்க நிக்குது. சங்கீதா படிச்சு அமர்ந்துட்டுது. ஆ சரி, சம்பானியா உடைச்சாச்சு. வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சம்பானியா பறிக்கும். கணக்கா குடிக்கக்கூடாது. இன்றைக்கு மட்டும்தானா?
இந்த ஃபுல்லா ஃபுல் சி ஃபுல் அப்பாக்கும்
புள்ளாயா என்னடா குடிச்சா குறைக்குடா அப்பாக்கும் சொல்லிட்டு குளப்பாடு செய்யாமல் இருக்கு. நல்லா படிக்கணும்.
தீர்ந்தது சிந்தியோ.
சேஸ் சேஸ் தரமாக இருக்கு.
காணொலிக்கு செல்லலாம். ப ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்து விட்டது. பட்டாசு வெடித்து மகிழ்ந்து இப்போ நாங்கள் முதல் முதலாக ஒரு சமையல் ஒன்று சமைக்க வேணும். என்னென்னு சொன்னால் லெந்திக்கான்னு சொல்லி மசு பருப்பு, அதாவது வந்து சிலோனில் சொல்கிறது மசு பருப்பு, கோது உடைக்காத பருப்பை தான் நாங்கள் சமைக்க போகிறோம். ஊரில் கிடைக்காடில் கோது உடைச்ச பருப்புன்னாலும் சரி, உடைக்காத பருப்புன்னாலும் சமைக்கலாம். அதை வீடியோ காணையாக இப்போ செல்லுவோம். அந்த வீடியோ காணிக்கு போவோமா? இப்போ இதில் கிடக்குது என்ன, இதுதான் இந்த மசு பருப்பு, கோது உடைக்காத பருப்பு. எல்லாம் கழுவி தான் வச்சிருக்குது. இது என்னோட கழுவி போட்டு போடும். எல்லாம் இது லேசாக செய்ய வேண்டிய இது சமையல் உண்டு. ஏன்டா இது சமைச்சா காசுகள் பிளங்குமண்டு எல்லாரும் சொல்லினோம். இத்தாலியிலையும் கூட எல்லாரும் இது வருஷம் வருஷம் முதல் முதல் சமையலாக எடுக்கிறதால நாங்களும் அதை கடைப்பிடிக்கிறோம். இப்போ இந்த மசு பருப்பு கழுவினது போட்டாச்சு, இது கழுவி போட்டாச்சு. எல்லாம் ஒன்றும் தாளிப்பில்லை, எண்ணெய் ஒன்றும் இல்லாமலுக்கு எல்லாத்தையும் போடுறது. அளவாக கரட்டும் போட்டாச்சு. இது வெங்காயம், வெங்காயம் அளவாக போடுவோம். அளவாக வெங்காயம், நாங்கள் கொஞ்சம் சப்போரைக்கு தக்காளியும் போடுவோம். தக்காளி இது சேதம்னு சொல்கிறது சிலோன்ல என்னென்று தெரியாது. என்னென்று சொன்னால் இது லீச்சு மாதிரி ஒரு மரம்தான் சேதம்னு சொல்கிறது. யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்க இதுக்கு என்ன பேருன்னு சொல்லி. இப்போ இவ்வளோத்தையும் போட்டு இவ்வளோத்தையும் போட்டு அளவாக தண்ணியையும் விட்டு அடுப்பில் ஏற்றப்புறம் முதல் தடவையாக எங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சமையல் ஆரம்பிக்கிறோம் என்றதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு அதுக்கு சேர்க்க வேண்டியது இது ஒரு ம வெஜிடால சூப்புன்னு சொல்கிறது. இது வந்து சூப்பு தான், வெஜிடால மரக்கறி. அது போட்டால் கொஞ்சம் சப்போரை நல்லா இருக்குமெண்டாக்கா அதில் அளவாக கொஞ்சம் துண்டு போடுவோம். தேவைக்களவு உப்பும் சேர்க்கலாம். இவ்வளோத்தையும் சேர்த்து தண்ணி காணாது, தண்ணி கொஞ்சம் சேர்த்தா ஓகே. இவ்வளோத்தையும் போட்டு அடுப்பில் வச்சு சிறிது நேரம் அழிய பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சாச்சு, மூடுவோம். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம் அவியட்டு.
Twenty minutes later.
இப்போ ஓகே, ஒருக்கா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்காண்டு. எல்லாம் அளவாக இருக்கு, சூப்பராக இருக்குது. நிப்பாட்டுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் லெந்திக்காய், பசி இல்லை, கொஞ்சம் லெந்திக்காய் அன்றைக்கு சாப்பிடணுமன்றதுக்காக சாப்பிட்றோம். ரெண்டாம் முதலாம் தேதி நீங்களும் எல்லாரும் செய்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறோம். ஓகே, இப்போ எல்லாருக்கும் கொடுப்போம். இதுக்கு விடுவோம் என்ன, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் போடும். பசி இல்லை தானே, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். அம்மாக்கு அஞ்சனுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் இல்லை இருக்கு. ஓகே, இப்போ சாப்பிட்டு கரண்டி வச்சா ஓகே கொண்டு போவோம் மேசைக்கு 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 போவோம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. நல்ல பிரமாதமாக இருக்குது. இது எப்படி உப்பு காணாட்டு நீங்கள் உப்பு சேர்க்கலாம்.
அதுல அதுல எடுக்கக்கூடாது, அதில் எடுக்கக்கூடாது.
இது கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட மாட்டாக்கா சமைக்கிறோம் நாங்கள் இடைக்கிட சாப்பிட்ற சமைக்கிறது தான் இது. அதே மாதிரி எல்லோரும் நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மசு பருப்பு கோதுள்ள பருப்பு வேறு விதமாக நாங்களெல்லாம் சமைச்சு பல காணி காணொளிகளை உங்களுக்கு தர போகிற மணி வரும் நாட்களில் பல காணொளி. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிப்பதற்கு பல ஆக்கள் ஊக்கப்படுத்தினார்கள். எங்களோட உறவுகள் சிலோனிலும் சரி, யூரோப்பிலும் சரி, இத்தாலிக்காரரும் சரி, எங்களுக்கு உதவி செய்தாக்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த ஆண்டு நல்லபடியாக எல்லாருக்கும் அமையணும்னு சொல்லி வாழ்த்தி கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்ய இருக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வாய்.